Good evening everyone. Welcome to Impulse Coaching Institute YouTube channel. So daily current affairsல Jan 17, 18, 19க்கானதை நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்த்துட்டு போயிடலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை வெட்டுபவரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்வோரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொறுமையை பத்தி சிறப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம நிலத்தை என்னதான் தோண்டினாலும் நிலம் தான் வந்து நம்மளை காப்பாத்துது, நம்ம தோன்றது எல்லாத்தையுமே பொறுத்துக்குது. அந்த மாதிரி நம்மளை இகழ்வோர், நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறவங்க, நம்மளை வந்து திட்டுறவங்க எல்லாரையுமே நம்ம வந்து பொறுத்துக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல பண்பு அப்படிங்கிறத திருவள்ளுவர் இந்த இடத்துல அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டேவுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Tamil Nilam Geo Info app was launch by which government? Tamil Nilam புவிசார் தகவல் செயலி எந்த அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ எந்த கவர்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன் கவர்மெண்ட் தான், அதாவது தமிழ்நாடு அரசால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். இது எதுக்காகன்னா, ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய லேண்ட் ஓனர்ஸ் அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே, லேண்ட் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஜஸ்ட் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாவே போதும், அது மூலமா வந்து பார்த்துக்கலாம். ஸோ எந்த டைம் வேணும்னாலும் நம்ம எடுத்து பார்த்துக்கிற மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் இது. Which app was recently launched by Tamil Nadu government for the development of women in SHGs? சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களின் முன்னேற்றத்திற்காக சமீபத்தில் தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி எது? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த SHG இருக்கு இல்லைங்களா, அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு சொல்லுவோம், சுய உதவி குழு. அதில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்தையுமே வந்து அதில் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கக்கூடியவங்க, அவங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க எல்லாத்தையுமே வந்து அதில் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும் அந்த ஆப்ல. ஸோ இது மூலமா பொண்ணுங்களுக்கு தேவையான, உமன்ஸ்க்கு தேவையான ஏதாவது அச்சீவ் பண்ணணும், நான் இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கேன், இதில் நான் இன்னும் வந்து என்னோட க்ரோத் காட்டணும் அப்படின்னு நினைக்கிற பொண்ணுங்க எல்லாருமே அதில் ஜாயின் பண்றது மூலமா அவங்களுக்கான கனெக்ட் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு இன்னுமே வந்து உறுதுணையா இருக்கும். அதுக்காக தான் அந்த ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அது என்ன ஆப் அப்படிங்கிறது தான் இங்க கொஸ்டினே. ஸோ அந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்மதி 2.0.
ஸோ அதை தான் வந்து இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்டால லான்ச் பண்ணப்பட்ட ஆப். அடுத்தது, where is Zidmore tunnel located? Zidmore சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ எங்க அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏன் வந்து இசட்மோர் அப்படின்னு நேம் வந்தது அப்படின்னா அந்த ரோட் வந்து ஃபுல்லாவே ஜிக்ஸாக்கா இருக்கும். அந்த ரோட்ல வந்து இந்த டனல் இருக்கிறதுனால தான் இதை இசட்மோர் டனல், அதாவது மோர் அப்படின்னா டேர்ன் அப்படின்னு மீனிங், இசட் டேர்ன், you டேர்ன்ங்கிற மாதிரி இசட் டேர்ன் இருக்கக்கூடிய டனல், அதனாலதான் இசட்மோர் சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மெயின் எதுக்காகனா அந்த இடத்துல வந்து வெதர், அந்த இடத்துல வெதர் காரணமா அந்த அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரீஸ் ஆயிடுது. ஸோ அந்த டைம்ல டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் வந்து ரொம்பவுமே சிரமமா இருக்கு. அப்போ டனல் போட்டுட்டோம்னா உள்ளுக்குள்ள ஃப்ரீஸ் ஆகாது, அப்போ டிரான்ஸ்போர்டேஷன் வந்து ரொம்ப ஈஸியாவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயின் இந்த பிளானை வந்து பண்ணியிருப்பாங்க. Where does India stand in terms of road infrastructure development? சாலை உள்கட்டமைப்புகளின் வளர்ச்சியில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஸோ ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதாவது ரோட் நெட்ஒர்க்ல நம்ம இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல வந்து இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ தான். யூஎஸ்ஏ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல நம்ம இந்தியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2014ஐயும் இப்போ 2024ஐயும் எடுத்து பார்க்கும்போது ஒரு 10 வருஷத்துல நம்மளோட இந்தியாவில ரோட் நெட்ஒர்க் அப்படிங்கிறது நல்லாவே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல ரோடெல்லாம் போட்டு நம்ம எந்த ஊருக்கு போயிட்டு வரதுனாலும் வந்து சல்லு சல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த ரோட் நெட்ஒர்க் வந்து நல்லாவே நம்ம இந்தியாவில டெவலப் பண்ணிட்டாங்க. வேர்ல்ட்லயே வந்து நம்ம தான் செகண்ட் பிளேஸ்ல இருக்கோம். அடுத்தது, which Asian city will be the most congested city in the traffic index for 2024? 2024ஆம் ஆண்டிற்கான போக்குவரத்து குறியீட்டில் முதலிடத்தில் நெரிசல் மிகுந்த ஆசிய நகரம் எது? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து 2023க்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் டாம் டாம் டிராஃபிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருந்தாங்க அப்படின்னா பெங்களூர் இருந்தாங்க. செகண்ட் பிளேஸ்ல வந்து பூனே இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம்னா 2024க்கான டிராஃபிக் இண்டெக்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றோம். ஸோ அதுல முதல் இடத்துல இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பூனேவையும் பெங்களூரையும் பீட் பண்ணி ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கொல்கத்தா வந்து இருக்காங்க. செகண்ட் பிளேஸ் பெங்களூர் போயிடுச்சு, தேர்ட் பிளேஸ் பூனேக்கு போயிடுச்சு. ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு 10 கிலோமீட்டர் எடுத்துட்டு அந்த 10 கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 34 மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொல்கட்டால எடுக்குது. 34 minutes and 33 seconds. பெங்களூர்ல 34 minutes and 10 seconds எடுக்குது. ஸோ இந்த மாதிரி டைமை பேஸ் பண்ணி தான் வந்து ஃபர்ஸ்ட் 1 2 3ன்னு சொல்லிட்டு இந்த 3 பிளேஸ்மே வந்து வந்திருக்கு. அடுத்தது கலைஞர் பொற்கிளி அவார்ட். கலைஞர் பொற்குழி விருது யாரால் வழங்கப்பட்டது? ஸோ இந்த விருது வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்கும், ஒரு 10 பேர்கிட்ட கிடைச்சிருக்கும். அது என்னென்ன கேட்டகரியில யார் யாருக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோல நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒன்ஸ் அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த விருது யாரால் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா பப்பாசி.
ஸோ பப்பாசி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா Book Sellers and Publishers Association of South India. So இவங்க தான் வந்து இந்த கலைஞர் பொற்கிளி விருது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஒன்ஸ் அந்த நேம் எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்தே தமிழ்நாடு சைட்ல இருந்து மட்டுமே நிறைய அவார்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கணும். Which is the website launched by the central government for youth to develop their skills and learn about job opportunities and related schemes? இளைஞர்கள் தங்கள் திறனை வளர்த்து கொள்ளவும் வேலை வாய்ப்புகள் மற்றும் அது தொடர்பான திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்ளவும் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையதளம் எது? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஷ்ராம். ஈஷ்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் வந்து இருக்கு. இந்த போர்ட்டலுக்குள்ள போயிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ ரீசெண்டாக இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்குது, இல்லை நம்மளோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த ஈஷ்ராம் அப்படிங்கிற போர்ட்டல் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இது யாரால அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. When is World Tamil Diaspora Day observed? உலக அயலக தமிழர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jan 12. So என்னன்னா வேர்ல்ட் ஃபுல்லாக ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நம்மளோட தமிழ்நாட்டில இருந்து போனவங்க நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காக செலிப்ரேட் பண்ணப்படக்கூடியது தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலக அயலக தமிழர் தினம். உலகம் பூரா இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களை கொண்டாடுற தினம் தான் இந்த அயலக தமிழர் தினம். இது எப்போ செலிப்ரேட் பண்றோம்னா Jan 12. இதுவே Jan 9 அப்படின்னா பிரவேசி பாரதிய திவாஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். அது Jan 9 அன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். 2 years once வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் டேவோட நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Third launch pad, மூன்றாவது ஏவுதளம். ஸோ இப்போ நம்மளோட இஸ்ரோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்ட் லான்ச் பேடை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்ரீஹரிகோட்டால வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது ஆந்திர பிரதேசம்ல இருக்கக்கூடிய Satish Dhawan space centre in Sriharikota, அந்த இடத்துல தான் வந்து இந்த தேர்ட் லான்ச் பேட் அப்படிங்கிறது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ எந்த இடங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்ரீஹரிகோட்டா இன் ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேசம்ல இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர்ல தான் வந்து இதை வந்து இப்போ லான்ச் பண்ண போயிருக்காங்க.
அடுத்தது 2026 Dual year, இரட்டை ஆண்டு. நம்ம ஆல்ரெடி வந்து 2025க்கு வந்து 2 இயர் பார்த்துருந்தோம். அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பாதுகாப்பு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இதுவே வந்து இன்னொன்று என்ன பார்த்துருந்தோம்னா இயர் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு பார்த்துருந்தோம். அந்த மாதிரி 2026 Dual year, இரட்டை ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் எந்த கண்ட்ரி வந்து இரட்டை ஆண்டுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ரெண்டு கண்ட்ரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியா அண்ட் ஸ்பெயின் ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து 2026 நாங்கள் டியூயல் இயராக செலிப்ரேட் பண்ணுறோம், இரட்டை ஆண்டாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்மள அந்த ரெண்டு கண்ட்ரியுடைய கல்ச்சர், அவங்களோட டூரிசம், ஏஐ கொலாபரேஷன்ஸ் இது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான். அதாவது இப்போ ஏஐ பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவங்களுக்குள்ள கொலாப் பண்ணி பண்ணி கொண்டு போகிறது, இம்ப்ரூவ் பண்ணுறது டெக்னாலஜியை, அது எல்லாத்தையுமே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த Dual year அப்படிங்கிறது. அடுத்தது அருந்ததியர் ஸ்பெஷல் கோட்டா, அருந்ததியர் சிறப்பு ஒதுக்கீடு. ஸோ நமக்கு வந்து தமிழ்நாடு அருந்ததியர் ஒதுக்கீடு சட்டம் இருக்கு இல்லைங்களா, Tamil Nadu Arunthathiyar reservation act 2009. So அந்த ஆக்ட்ல ஷெட்யூல் காஸ்ட் வந்து 18% ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 18% வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட அந்த 18ல 3% வந்து கிட்டத்தட்ட அருந்ததியருக்கு மட்டுமே வந்து போற மாதிரி வந்து இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது அதுல 3% வந்து அருந்ததியருக்கு கொடுக்கும் பொழுது அருந்ததியர் கேட்டகரியில இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய ஆர்டிகல் 341க்கு கீழே ஒரு 76 கேஸ்ட் கிட்ட வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிரசிடென்ட் வந்து இவங்கெல்லாம் ஷெட்யூல் கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 76 கேஸ்ட் கிட்ட வந்து அவங்கள வந்து போட்டிருப்பாங்க. இவங்க எல்லாருமே எஸ்சி கேட்டகரி கீழே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட ஒரு 7 கேஸ்ட் மட்டும் செலக்டிவா எடுத்து அவங்க எல்லாரையுமே வந்து அருந்ததியர் அப்படிங்கிற கேஸ்டுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அருந்ததியர், சக்கிலியர், மதரி, மடிகா, பகடி, தோட்டி, ஆதி இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸ்ட் எல்லாத்தையுமே பொதுவாக காமனா அருந்ததியர்னு சொல்லிடலாம். ஸோ இப்போ இந்த கேட்டகரியில வரக்கூடியவங்க எல்லாருக்குமே அருந்ததியருக்கு கிடைக்க வேண்டிய ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அந்த ப்ரிஃபரன்ஸ்ல இவங்க எல்லாரையுமே உள்ள கொண்டு போகலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிருக்காங்க. அடுத்தது Article 21, சரத்து 21.
ஸோ ஏன் வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம Article 21 பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, தூய்மையான பொது கழிப்பறைகளை அணுகுதல் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை. அதாவது easy access to clean toilets அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது யாராக இருந்தாலும் சரி, மென், உமன், டிரான்ஸ்ஜெண்டர் அல்லது வந்து டிசபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஆண் பெண் இல்லை வந்து திருநங்கையாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தூய்மையான பொதுவெளிகளில் தூய்மையான கழிப்பறையை உபயோகப்படுத்துறதுக்கான உரிமை இருக்கு. ஸோ அந்த உரிமையை வந்து சொல்றது எந்த ஆர்டிகலுக்கு கீழே அப்படின்னா சரத்து 21, ஆர்டிகல் 21க்கு கீழே தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் இருக்குதுங்கிறத நம்ம இந்த ஆர்டிகலுக்கு கீழே தான் வந்து கொண்டு வருவோம். ஸோ அதுக்காக தான் இந்த ஆர்டிகல் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அடுத்தது காஷி தமிழ் சங்கம், காசி தமிழ் சங்கமம் 3.0. ஸோ இது வந்து நம்ம எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to celebrate timeless bonds between Tamil Nadu and Kashi. So நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிணைப்பு, அந்த பாண்டு. ஸோ அது வந்து ரொம்பவுமே ப்ரீஷியஸான ஒரு பாண்டு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லா வாட்டியும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தேர்ட் எடிஷன் 3.0 இருக்கு இல்லைங்களா, இந்த தேர்ட் எடிஷன் வந்து என்ன செலிப்ரேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India's most respected sages Agastiyar's legacy. So அதாவது இந்தியாவில் இருக்க இந்தியாவுடைய ரொம்ப நம்ம வந்து மரியாதைக்குரிய நம்மளுடைய முனிவர்கள்ல ஒருவரான அகஸ்தியர், அவரோட மரபை கொண்டாடுறது தான் இந்த தேர்ட் எடிஷனுடைய மெயின் நோக்கமே. ஸோ மெயின் என்னன்னா, காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறது காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்ட், அதை வந்து செலிப்ரேட் பண்றது தான். அடுத்தது SpaDex mission, திட்டம் SpaDex. ஸோ இந்த SpaDex இருக்கு இல்லைங்களா, இதோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா space docking exercise. Space docking exercise. So இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா SpaDex அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த SpaDex mission வந்து இப்போ ரீசெண்டாக இஸ்ரோ வந்து பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா SDX-01 இந்த ரெண்டு சேட்டலைட்ஸை வந்து லான்ச் பண்ணாங்க PSLVயோட ஹெல்ப்போட. ஸோ இந்த ரெண்டு சேட்டலைட்டை வந்து ஸ்பேஸ்ல வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மிஷனுக்கு பேர் தான் வந்து SpaDex mission அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெயின் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சேட்டலைட்ஸை ஒன்னா இணைக்கிறதுக்கான அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் தான் வந்து இந்த SpaDex mission. So இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லி பண்ணி முடிச்ச ஃபோர்த் கண்ட்ரி தான் நம்மளுடைய இந்தியா. ஸோ அப்போ நமக்கு முன்னாடியே வந்து ஒரு 3 கண்ட்ரி வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூஎஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் ரஷ்யா பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுக்கு அப்புறமா சைனா, சைனாக்கு அப்புறமா நம்ம ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி அந்த டெமான்ஸ்ட்ரேஷனை வந்து முடிச்சு காமிச்சுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு சேட்டலைட் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டையும் மர்ஜ் பண்றது. ஸோ இப்போ இந்த சேட்டலைட் 1 இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்னன்னு சொல்றோம்னா சேசர்னு சொல்றோம். இந்த சேட்டலைட் 2 இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம டார்கெட்னு சொல்றோம். கிட்டத்தட்ட இப்போ இந்த ரெண்டு சேட்டலைட்க்கும் நடுவில் ஒரு 20 கிலோமீட்டர் கேப் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேப் குறைஞ்சு எப்படி அந்த ரெண்டையும் ஒன்னா வந்து நம்ம இணைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த டெமான்ஸ்ட்ரேஷன். ஓகே, ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நம்ம ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிடலாம். Third launch pad, மூன்றாவது ஏவுதளம். ஸோ இப்போ நம்மளுடைய யூனியன் கேபினெட் இருக்கு இல்லைங்களா, மத்திய அமைச்சகம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய ஆந்திர பிரதேசம்ல இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டால சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து ஒரு லான்ச் பேட் வந்து ஒன்று இது பண்ணலாம், அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அப்ரூவல். அது வந்து எத்தனாவது லான்ச் பேட்னு பார்த்தீங்கன்னா third launch pad. 2026 dual year, இரட்டை ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த கண்ட்ரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்குது அப்படின்னா இந்தியா அண்ட் ஸ்பெயின். ஸோ இந்தியாவும் ஸ்பெயினும் தான் வந்து இந்த இயரை இரட்டை ஆண்டு, Dual year அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அருந்ததியர் ஸ்பெஷல் கோட்டா. ஸோ அருந்ததியர் சிறப்பு ஒதுக்கீடுங்கிறது கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து 18% ஆஃப் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. அதாவது பட்டியலிடப்பட்ட ஜாதியினருக்கு 18% ஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. அதுல வந்து இனிமே 3% அப்படிங்கிறது அருந்ததியருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். அதுல இப்போ அருந்ததியர் அப்படிங்கிற கேட்டகரியில யார் யாரெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது. ஸோ ஆல்ரெடி வந்து ஆர்டிகல் 341க்கு கீழே ஒரு 76 கேஸ்ட் கிட்ட வந்து எஸ்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுல வந்து ஒரு 7 கேஸ்ட் எடுத்து அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்க எல்லாரையுமே அருந்ததியர் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமே அந்த 7 காஸ்ட்ல இருக்கிறவங்களுமே அந்த 3% ரிசர்வேஷனுக்கு வந்து அவங்க வந்து அப்ளிகபிள். Article 21. ஸோ ஒரு பொதுமக்கள் வந்து பொதுவெளியில வந்து தூய்மையான கழிப்பறைகளை பயன்படுத்துறதுக்கான விதி தான் ஆர்டிகல் 21. ஸோ அவங்க வந்து ஒரு நீட்டான டாய்லெட் யூஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. அது வந்து அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை அப்படிங்கிறத நம்ம எந்த ஆர்டிகலுக்கு கீழே கொண்டு வருவோம் அப்படின்னா Article 21.
Kashi Tamil Sangamam, Kashi Tamil Sangamam 3.0 இது எதுக்காக அப்படின்னா காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றதுக்காக கொண்டாடப்படக்கூடியது. SpaDex mission திட்டம் SpaDex அப்படிங்கிறது வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் தான். ஸோ அதாவது விண்வெளியில வந்து செயற்கைக்கோள்கள் இருக்குதுன்னா அதை இணைக்கிறதுக்கான டெமான்ஸ்ட்ரேஷன் தான் வந்து இந்த SpaDex mission அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து 2 சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணாங்க, SDX-1 SDX-2 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் சேசர்னு வச்சு அந்த ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் கேப்ல வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கேப் குறைஞ்சு எப்படி அது ரெண்டும் பக்கத்துல வந்து நம்ம ஒன்னா இணைக்கிறோம் அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லி பண்ணி முடிச்ச ஃபோர்த் கண்ட்ரியா நம்ம இந்தியா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ் முடிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் Russia, third China, fourth India. So இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி Impulse TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அது பார்க்காதவங்க அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.